இத பாத்தீங்களா? இது எல்லாமே பூச்சிகள். இதுங்க கிட்டயே இது என்ன பூச்சின்னு கேட்கலாம். நீ யாரு?
எறும்பு.
நீ யாரு?
அழகான வண்ணத்து பூச்சி. நான் கூட. நான் ஒரு லேடி பேர்ட். என் முதுகுல புள்ளிகளை பாரு.
பூச்சிகள். எறும்பு. இது ஓர் எறும்பு. மிகவும் சிறிய உயிரினம். எறும்பு சுறுசுறுப்பானது. எறும்புகள் எப்போதும் ஆகாரம் தேடி அலைவதை நாம் பார்க்கலாம். ஈ. இதுதான் ஈ. இதை நீங்கள் எல்லா இடத்திலும் பார்க்கலாம். இது நோயை பரப்பும். கொசு. இதுதான் கொசு. நம் இரத்தத்தை உறிஞ்சிதான் அது வாழ்கிறது. மலேரியா மற்றும் பல வியாதிகள் கொசுவால் ஏற்படுகின்றன. எனவே கொசுக்கள் இல்லாத இடத்தில் படுத்து தூங்குவது நல்லது. தேனீ. இதுதான் தேனீ. எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும் இது பூக்களில் இருந்து தேனை சேகரிக்கும். நாம் அதனிடம் இருந்துதான் தேனை பெறுகிறோம். தேன் உடம்புக்கு நல்லது. பேன். இதுதான் பேன். இவை நம் தலையில் முடிகளுக்கு இடையில் வாழ்கின்றன. பேன் கடித்து இரத்தத்தை உறிஞ்சும். எனவே நம் தலைமுடியை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். வெட்டுக்கிளி. இதுதான் வெட்டுக்கிளி. இது தாவரங்களின் இலைகளை சாப்பிடும். காற்றில் மேலே உயர குதிக்கும். மாத்.
அந்து பூச்சி.
இதுதான் மாத். இது இரவு நேரத்தில் மட்டும்தான் சுறுசுறுப்பாக இருக்கும். சில நம் கையை விட பெரிதாக இருக்கும். வண்ணத்துப் பூச்சி. இதுதான் வண்ணத்துப் பூச்சி. இதற்கு அழகான வண்ணங்கள் உண்டு. பூக்களில் இருந்து தேனை இவை உறிஞ்சும். இலைப்பூச்சி. இதுதான் இலைப்பூச்சி. பார்ப்பதற்கு இலையைப் போலவே இருக்கும். அதனால் ஆபத்திலிருந்து எளிதில் தப்பித்துக் கொள்ளும். கரப்பான் பூச்சி. இதுதான் கரப்பான் பூச்சி. இது மிகவும் தொல்லை கொடுப்பது. தும்பி. இதுதான் தும்பி. இது பறந்து பூச்சிகளை பிடித்து சாப்பிடும். இதனுடைய புழுக்கள் குளத்தில் இருக்கும். அவை கொசுவின் புழுக்களை தின்னும். இவ்வாறு தும்பிகள் கொசுக்களை கட்டுப்படுத்துகின்றன. குளவி. இதுதான் குளவி. தேனியை விட இது பெரியது. சிறு பூச்சிகளை இது கொன்று சாப்பிடும். டங் பீட்டில். இதுதான் டங் பீட்டில். இது சாணத்தை சேகரித்து தன்னுடைய புழுக்கள் சாப்பிடுவதற்காக கொண்டு செல்லும்.
தெள்ளுப்பூச்சி. இதுதான் தெள்ளுப்பூச்சி. செல்லப்பிராணிகளின் தோலில் இருந்து கொண்டு அவற்றின் இரத்தத்தை உறிஞ்சும். மிருகங்களின் ஒலிகள். ஓநாய் ஊளையிடுகிறது. கரடி உருமுகிறது. சிட்டுக்குருவி கீச்சிடுகிறது. யானை பிளிறுகிறது. நாய் குரைக்கிறது. தவளை சத்தமிடுகிறது. பன்றி உருமுகிறது. ஆடு கத்துகிறது. வாத்து சத்தமிடுகிறது. பூனை கத்துகிறது. தேனீ ரீங்காரமிடுகிறது. கழுதை கத்துகிறது. குதிரை கனைக்கிறது. சிங்கம் உருமுகிறது. எலி கீச்சொலி செய்கிறது. பசு கத்துகிறது. ஈ ரீங்காரமிடுகிறது. பாம்பு சீறும் சத்தம் செய்கிறது. குரங்கு கத்துகிறது. காகம் கரைகிறது.